இந்த கர்ம பூமியில் நான் கலங்க
ஆனால் இது மட்டும் அப்படியே வச்சுங்க, கீழே அப்படியே நிற்கும். ஒரு கை அப்படியே இருக்கட்டும். அப்படியே இங்கே ஒரு கை மட்டும் வச்சுங்க.
தம்பி தராக்க
ஐயா, உடம்புக்கு கணத்தில்லாத இருந்தேன்.
டேய், சரியாக மணி 12.
ஆ, ஆகிவிட்டதா?
கரெக்டா. அதுல என்ன ஒண்ணுன்னா, உன்னுடைய நேரப்படி இந்த 12 மணி வரைக்கும் நடந்ததெல்லாம் கெட்ட நேரம்.
அப்பயே சொன்னான். ம் ம் ஆ, எனக்கு நடந்தது.
ஆமா, இதுக்கு மேலதான் உனக்கு நல்ல நேரம்.
ஆ, அப்படியா? எந்த ஜோசியக்கார் சொன்னாரு?
இந்த கொரோனா வந்தது இல்ல, அப்ப நீ லோன் போட்டிய, கடை வைக்கலாம்னு சொல்லிட்டு 2 லட்சத்துக்கு லோன் போட்டியா, போய் பேங்க் நடந்துங்க வந்தியா, அந்த மேனேஜர் அதை வரோம் இதை வரோம் சொல்லியிருந்தாரா?
ஆமா. ஆ, ஆமாங்க. ம், ஆமா. ஆ ஆ,
இப்போ வரத்துக்கு உனக்கு காசு கொடுக்கறதுக்கு நேரா இங்க வந்துட்டார் பூண்டிக்கு.
யாரு வழி சொல்லி அனுப்பிருப்பான்?
யாரு?
ம்,
நான் தான் சொல்லி அனுப்பினா, பூண்டில் தாங்க கூத்தாடுறாங்க போய் பாருங்க அப்படின்னு.
தானா?
பின்ன ஏதோ ஒரு உபகாரம் செய்யற மாதிரி இருந்தா.
ஆகட்டும், அவன் தான மனிதன். ம், ஆ
அதுக்கப்புறம் நீ பேங்க்கு போயிருந்தனா கத்த கத்தையா கொடுத்துருப்பாங்க.
ஆ
இப்போ வந்துக்கிற ஆளு இந்த மேனேஜரு இந்த இடத்துல நல்லா பத்த பத்தையா கொடுப்பான்.
ஆ, பத்த பத்தியா என் மாத்திரம் வாங்கி வச்சுக்கிறேன். இது ஒரு பக்கம் கிடக்கட்டான்.
பத்தியா வாங்கி வை, காத்து மாசம் உதவும்.
கேமரா பண்ணுக்கு கேமரா
பயமா இருக்குது.
ஏய்,
பயங்கரமா ஆக்ஷன்லாம் பயங்கரமா இருக்குது.
ஒண்ணு ரோடா இருக்கணும், இல்ல மண்ணா இருக்கணும்.
எல்லாம் இரண்டும் கலப்பை, இரண்டும் கலப்பை.
அப்பவே வரமாட்டேன்னு சொன்னேன்.
ஏன் ஏன் ஏண்டை அழறை
25 வருஷமா வாங்கி வாங்கி வைக்கிறேன், இடம் பத்தலை.
வச்சுங்கிற? இன்னும் பை ரொம்பல, பை ரொம்பல.
பூரா ஏடிஎம் கார்டு தானே கொடுக்குறானுவ. அது யார்?
ஆய் ஆய், எத்தனை எத்தனை பேர் பாக்கெட்ல வச்சுங்கிறோம்.
அவன் தானா மனிதன்?
இவெல்லாம் என்னடா?
அவனுக்கு ரெண்டு கை, நமக்கு ரெண்டு கை.
கை, ரெண்டு கைகள், ரெண்டு கால்கள், ரெண்டு கால், அவனுக்கு ரெண்டு தோல், தோல்.
அவனுக்கு ரெண்டு கால், நமக்கு ரெண்டு கால். அவனுக்கு ஒரு தோல், நமக்கு ஒரு தோல். நாம பண்ணோம்.
பயப்படாத.
அவன் முகத்தை பாரு எப்படி இருக்குது.
பாரு எப்படிடா?
ஓஹோ,
வருவான்.
போட மாமா
இல்லையா?
தூக்கி விட்டா கிளம்பிட்டாரு.
ஒரே
பூரா வந்து போச்சுங்க. போட்டாடா கையில வர்றா.
ஓடா ஓடா.
வாடா,
ஏய், என்ன ராத்திரி 12 மணிக்கு அவனா திருவேலி கும்பிடுறான்.
நான் மட்டுமான ஹோட்டல்ல கூடு பத்து எரிய நேரத்தில் சுருட்டுக்கு நெருப்பு கேட்கறான் பாரு நாள்.
ஐயா என்ன யோ, என்ன பேங்க்கார் வந்தாரா?
ஐயா
பேங்க்கார் வந்தாரா?
சிறப்பு பூஜை.
பத்தியா நானும் பாக்குறேன், இங்க கொடுத்தது பத்தாத அங்க இழுத்து போய் கொடுக்குறாங்க, அங்க இழுத்து போய் கொடுக்குறாங்க, எங்க சபையை பூரா இழுத்து போய் கொடுக்குறாங்க. கொடுத்து வச்சவையா நீ.
அம்மா, இது ஒரே இடத்த கொடுத்தா வாங்க முடியாது. நாலா மக்களும் கொடுத்தா தான் வாங்கி வைக்க முடியும். ம் ம்
ஆனா பரவாயில்ல, வாங்கறதுக்குன்னே பிள்ளையா பிறந்திருக்கிற.
இந்திரா காந்தி உக்காரு.
பாத்து ஐயா, இந்திரா காந்தியா ஐயா ஐயா.
ஆ அவங்க பாப்பா சோனியா காந்தி வீட்டுல தூங்குது.
ஆ ஆ ஆ
வாங்க.
கொடுக்க மாட்டான்னா விட்டுருங்க.
ஏன் நீ தர போறியா?
கொடுத்தா வாங்கிக்கணும், கொடுக்கலன்னா விட்டுறணும்.
ஓஹோ, அவன் காசு வாங்க வர கூடு.
அவன் இப்ப எவ்வளவு ஜாக்கிரதையா மூடி பத்திரமா பாதுகாப்பு.
யாரோ காசு கொடுத்தான் அவனை கூப்பிடுங்க.
ஏய் பச்சா,
என்னையா கூப்பிடாட்டா?
இப்போ ஏது கூப்பிடவா?
ஓ ஏனோ காசு கூடுமானோ தேறி போச்சு.
வாடா, ஹோட்டல்ல தோசை எதுக்கு
இன்னும் ஒரு 5 ரூபாய் இருந்தா நல்லா இருக்கும்.
சைடிஷுக்கா?
ஓ இன்னும் ஒரு 5 ரூபாய் இருந்தா நல்லா இருக்கும்.
ஏண்டா ஏய் வர இந்த சமாள ரெண்டாவது சூற வேஷக்காரன்.
ஓ
கை தட்டு கை தட்டு கை தட்டு கை தட்டு மஞ்சள் வயிறு பட்டு தட்டு கை தட்டுனா கை தட்டுனா.
இரு இரு வரேன் இரு. நாங்க பேசினா நீ வரவே கூடாது உள்ள போ. ஏனோ 70 ரூபாய் ஆகி போச்சு. இன்னும் ஒரு 5 ரூபாய் இருந்தா கூட ஒரு 90 75 ரூபான்னு சொல்றாங்க.
என்ன ஊர்ல?
ஓ அது இந்த டைம்ல இன்னும் ஒரு 30 தேவை.
என்ன ஊர்ல? தமிழ்நாட்டுலையா?
ஆமா.
நீ ஏன்டா தமிழ்நாட்டுக்கு வர?
ஏ
என் கூட நாளைக்கு டாட்டா ஏசியில் வா.
ஓ டாடா ஏசில வரலாமா?
உன் சம்பளத்து காசு பூரா கடைக்கல.
ஓ
ஆய்
அவனே விதலே சுரதலே கடிப்பு வெள்ளலே மகாதாலே யாரு பாப்பாரா?
மகளே மகளே ஆத்தாலே அம்மாலே ஆத்தாலே அம்மாலே ஆத்தாலே. ஐ ஐயா நீங்க பேசுங்க.
டேய் டேய் பச்சை டேய்
ஏன்னா யார் பிள்ளையார் பிள்ளையார் கொடுத்தாரா?
ஆ
ஏன் இந்தாட வண்டி நான் உட்காந்துக்கிறேன்.
யா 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 நான் எல்லாரும் கூப்பிட்டீங்க உனக்கு.
ஏன் இந்தாட வா.
மச்சான் ஓய் ஓ வாயா. உங்களால நம்பிக்கை கம்பெனி போட்டு வச்சுக்கிறேன்.
என்னப்பா
ஒரு கம்யூனிட்டி பையன் அடிக்கிறான், ஒரு நாடார் பையன் அடிக்கிறான்.
யாரு?
நம்ம சில்லற பசங்க விளாண்டுக்கிறோம். சில்லற பசங்க சமாத்து சில்லற பசங்க கூட விடணும். சமாக்கு வாத்தியார் வணக்கம் வாத்தியாரா.
ஆயா வணக்கம்ப்பா.
அதான் ஓத்த என்ன வணக்கம்
ஐயோ
வாத்தியார் ஏஞ்சி வராரு பொறுமையா.
டேய் படுபாவி அவள மாதிரி கிடையாது நானு. ஓய் ஏய் இது என்ன ஆம்பளைக்கு ஆம்பளை என்ன பழக்கம் இது?
உம்பா உம்பா
என்ன வேலை இது? ஓ என்னப்பா இன்னும் 15 அடிக்கு அடிச்சாலும் கொடுக்க மாட்டேன். இந்த மாதிரி வேலையை மட்டும் வச்சுக்க கேட்கறேன்.
ஏற்கனவே பழக தோஷமா உங்களுக்கு.
ஓ அவர் கேட்கறாங்க கொடுத்துருனா?
அதான் கேக்குறேன்.
வாத்தியார் வாத்தியார் சொல்லுபடியாக நீர் ஏழு நீர் ஏழு போற கீழே.
ஏய் கமா கமா ஆ 77 போடுறாங்க போடுறான்.